ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி நடக்க உள்ளது. ஆம் தங்கமே, சற்று நேரத்தில் நீ விரும்பும் ஒரு உறவு உன்னை அழைக்கப் போகின்றது. நான் சந்தோஷமாகத்தான் உன்னிடத்தில் இன்று பேச வந்துள்ளேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள். உன்னுடைய பாதி வாழ்க்கை நீ பாசம் வைத்து அழுதழுதே வீணாகி போய்விட்டன. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கை அவ்வாறு இருக்காது. என்னை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் உன் அருகில் நான் வர செய்வேன். உன்னுடைய பெற்றோராக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், நீ விரும்பிய ஒரு உறவாக இருக்கலாம், உன்னுடைய குழந்தையாக இருக்கலாம், நட்பாக சொந்தமாக யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி யாராக இருந்தாலும் சரி, நீ எந்த உறவை பிரிந்து இப்பொழுது மன கஷ்டத்தில் உள்ளாயோ அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். நீ விரும்பியவர்களையும் நீ வேண்டியதையும் நீ என்னிடம் கேட்டதையும் நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். உன்னை சுற்றி உள்ள அனைவரையும் உன்வசப்படுத்தப் போகின்றேன். உன் கவலைகள் அனைத்தையும் இப்பொழுது என் காலடியில் வைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் பார்த்து உனக்கு ஏற்ற தீர்வை நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதாக இருக்கிறது என்று அழுகாதே. நீ நினைத்தது உன் வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமாக இல்லை தங்கமே. அவ்வாறு இருக்கவும் நான் விடமாட்டேன். உன்னை சுற்றி உண்மையான உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நிச்சயம் அதனை கூடிய விரைவில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கையை வெறுத்தது போல உணர்கின்றாய். உன்னுடைய துணை உன் அருகில் இல்லாததால் என்ன இந்த வாழ்க்கை என்ற கேள்வியே உன் மனதிற்குள் வந்துவிட்டது. வாழ்க்கை அவ்வளவு கொடியது ஒன்றும் இல்லை. ஒரு உறவு உன்னை விட்டு சென்றால் உன்னுடைய வாழ்க்கையே முடிந்து போய்விட்டது என்று நீ நினைக்கின்றாய். இது எவ்வளவு பெரிய தவறான எண்ணம். உன் வாழ்க்கையில் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். உன் மீது உண்மையாகவும் உயிராகவும் இருக்கின்றார்கள். ஆனால் சில உறவுகளின் மீது நீ வைத்த அதீத அன்பினால் அந்த உறவு உன்னை பிரிந்ததினால் உன் மனதுக்குள் ஏற்படும் வலிக்கு வார்த்தைகளே இல்லை.
அனைத்தும் சரியாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் சரியாகிவிடும். நான் பார்த்து கொள்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் நீ விரும்பும் உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். அப்பொழுது சந்தோஷத்தில் நீ திக்கு முக்காட போகின்றாய். மகிழ்ச்சி மழையில் நனைய போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.